உப்பளம் உப்பு தயாரிக்கும் இடம் இதுதான். சரியா? இப்போ இந்த தண்ணி பிடிக்கிறோம்ண்ணே, தண்ணி பிடிச்சி எத்தனை நாள் ஆகும்ண்ணே இந்த உப்பு?
ஆ புரியலை. தண்ணி வச்சா
ஆமாம், இப்போ தண்ணி நீங்கள் ஏற்றுறீங்க இங்கே, ஏற்றி எத்தனை நாள் ஆகுங்க இந்த உப்பு ஆகிறதுக்கு?
ஆ டிகிரி தண்ணின்னா இருபது இருபது டிகிரி வைப்பாங்க, இருபது இருபத்தஞ்சி டிகிரி வைப்பாங்க.
சரி. ஆ,
பதினாலு நாள் உப்பு வருவாங்க கோடு போட்டு.
பதினாலு நாள் ஆகும்.
பதினாலு நாள் ஆகும்.
ஆ, இது மறுபடியும் இது மறுபடியும் ப்ரோசஸ் பண்ணுவாங்களோ இது?
இல்லை இல்லை, இது அப்படியே கொண்டு அம்பாரத்தில் ஏற்றுறது தான்.
அவ்வளோதான். அதுக்கடுத்து கம்பெனிக்கு போயிடும் உப்பு.
ஆமாம், அவங்க கொண்டு அலசி சுத்தம் பண்ணி எது பண்ணாலும் பண்ணுவாங்க.
சரி. ஆ, அந்த மாதிரி. சரி. ஆனால் வந்து ஒரு தடவை வர்றதுக்கு வந்து பதினாலு நாள் ஆகுங்க. அப்படியா உப்பு வர்றதுக்கு பதினாலு ஆகும்.
பதினாலு நாள் ஆகும். பதினாலு நாள் பதினாலு நாள் கோடு போடணும், குறுக்கு கோடு நெட்டு கோடு போடணும்.
ஆ, நீங்கள் வந்து ஊடால கோடு போட்டு போகணும். அப்படியா?
நான் எனக்கு வாடுற வேலை.
உங்களுக்கு வாடுற வேலை, கோடு போடுறதுக்கு வேறு ஆள்.
வேறு ஆள் வந்து அக்கா இருக்கிறாங்க, அவங்க போட்டு போடுவாங்க.
சரி சரி.
டெய்லி போடணும் கோடு.
டெய்லியா?
ஆமாம்,
பதினாலு நாளைக்கு டெய்லி போடணும்.
பதினாலு நாள் போடணும். வார அன்னைக்கு மட்டும் போட மாட்டாங்க.
சரி. வாடுற அன்னைக்கு மட்டும் போட மாட்டாங்க.
நாளைக்கு நாளைக்கு வார போடணும்னா இன்னையோட நிப்பாட்டுவாங்க. நாளைக்கு வார நாலு நாளைக்கு வாரிடணும் இல்லை, அதனால் கோடு போடலைன்னா செட் ஆகிடும், கரையாட்டம் ஆகிடும், பிடிச்சி போயிடும்.
ஆமாம், அதனால் இது பண்ண மாட்டாங்க, செட் ஆகாது. சரி சரி சரி. அதனால தான் வந்து அந்த இழுக்கிறக்காண்டி நீங்கள் வந்து வெளியே எடுக்கிறக்காண்டி இந்த மாதிரி பண்ணுறீங்க.
ஆமாம்
அப்போ அவருங்கெல்லாம் வந்து இவங்க வெளிநாட்டுக்காரவங்க ஜா ஜாமானை அள்ளுறதுக்காண்டி வச்சுருக்கிறது.
ஆமாம், அவங்க வடநாட்டுக்காரங்க. ஆமாம், உப்பு உப்பு எடுக்கிறதுக்கு புதுசாக உட்காந்துருக்காங்க.
சரி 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 சரி. இது பூரா செய்கிறது பூரா நம்ம ஆளுக்க.
ஆமாம், அவங்க சுமக்கிறதானே வந்துருக்குறாங்க.
ம். சரி சரி சரி.
பங்காளி அவங்களுக்கு.
மங்காளியா? சரி, ஓகேண்ணா. அது கேட்குறதுக்கு தான். சரி, எப்படி தயாரிக்கிறீங்க, என்ன மாதிரி இது பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்தாண்ணே.
இது அதான் தண்ணி டிகிரியை பொறுத்து இருக்கு போல இருக்கு.
அப்படியா?
தண்ணி டிகிரி டிகிரி வேணும்
டிகிரி வேணும். வெயில் நல்லா இருந்துச்சுன்னா சீக்கிரத்தில் ஆயிரும்.
நல்லா. ஆமாம், இல்லைன்னா இல்லை.
ஆ, உங்கள் பேர் என்னண்ணே?
என் பேர் அறிவழகன்.
அறிவாளன். ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணே.